Welcome to Unique Media. இந்திய விண்வெளி ஆய்வு நிறுவனம் இன்று காலை ஒன்பது பத்து மணிக்கு P S L V C fifty eight ராக்கெட்டை விண்ணில் செலுத்தியது. இந்த ராக்கெட்டில் எக்ஸ்போசெட் என்ற செயற்கைக்கோள் பொருத்தப்பட்டுள்ளது. இதன் ஆயுட்காலம் ஐந்து ஆண்டுகள் ஆகும். இது இன்று காலை ஒன்பது பத்து மணிக்கு ஆந்திர மாநிலம் ஸ்ரீஹரிகோட்டாவில் இருந்து வெற்றிகரமாக விண்ணில் செலுத்தப்பட்டுள்ளது. பூமியில் இருந்து சுமார் அறுநூத்தி ஐம்பது கிலோமீட்டர் தொலைவில் நிலைநிறுத்தப்பட உள்ளது. இதற்கான கவுண்டவுன் நேற்று காலை எட்டு பத்து மணிக்கு தொடங்கியது. இருபத்தி ஐந்து மணி நேர கவுண்டவுன் முடிந்த பின் இன்று காலை ஒன்பது பத்து மணிக்கு விண்ணில் செலுத்தப்பட்டது. இந்த செயற்கைக்கோள் எக்ஸ்ரே மூலங்களின் தற்காலிக நிலை, நிறமாலை போன்ற அறிவியல் ஆய்வுகளையும் விண்வெளியில் உள்ள தூசு, கருந்துளை வாயுக்களின் மேகக்கூட்டமான நெப்புலா ஆகியவற்றை பற்றி விரிவாக ஆராய ஏதுவாக இருக்கும் என விஞ்ஞானிகள் தெரிவித்துள்ளனர். விண்ணில் ஏவப்பட்டதில் இருந்து சுமார் இருபத்தி இரண்டு நிமிடம் பயணம் மேற்கொள்ள உள்ளது. P S L V C fifty eight ராக்கெட்டில் எக்ஸ்போசெட் செயற்கைக்கோள் மட்டுமின்றி பிற நாடுகளைச் சேர்ந்த செயற்கைக்கோள்களையும் சுமந்து செல்கிறது. முக்கியமாக கேரள மாநிலம் திருவனந்தபுரத்தைச் சேர்ந்த Lal Bahadur Shastri Institute of Technology மாணவிகள் வேசேட் என்ற செயற்கைக்கோள்களை வடிவமைத்துள்ளனர். இது விண்வெளி மற்றும் பூமியின் மேற்பரப்பில் உள்ள புற ஊதா கதிர்கள் மற்றும் கேரளாவில் வெப்பநிலை மற்றும் காலநிலை மாற்ற நிகழ்வுகளின் அவற்றின் தாக்கத்தையும் ஆராயும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பெண்கள் மேற்பார்வையில் முழுமையாக வடிவமைக்கப்பட்ட முதல் செயற்கைக்கோள் என்ற பெருமை இந்த வேசேட் செயற்கைக்கோள்களுக்கே சேரும். இத்துடன் பத்து வெளிநாட்டு செயற்கைக்கோள்களும் இந்த P S L V C fifty eight rocket சுமந்து செல்கிறது. இது தொடர்பாக பேசிய முன்னாள் இஸ்ரோ தலைவர் ஜி மாதவன், இந்த ராக்கெட் அமைப்பு உலகளாவிய சூழ்நிலையில் மிகவும் நம்பகமாக மற்றும் குறைந்த செலவில் உருவாகியுள்ளது. இதன் வெற்றி விகிதம் தொண்ணூத்தி ஐந்து சதவீதத்திற்கும் அதிகமாக இருப்பதை அதன் சாதனை பதிவு காட்டுகிறது. மேலும் இது வெளியீட்டு அமைப்புகளை பொறுத்தவரை உலகளாவிய தரத்தை விட சிறந்தது. விண்மீன் திரள்கள், கருந்துளைகள், இறக்கும் நட்சத்திரங்கள் ஆகியவற்றுடன் தொடர்புடைய அடிப்படை நிகழ்வுகளை பார்ப்பதற்கான ஒரு கண்காணிப்பு அமைப்பை கொண்டிருக்கும் இந்த ஏவுதல் ஒரு குறிப்பிடத்தக்க அறிவியல் பணியாகும் என பேசியுள்ளார். ராக்கெட் விண்ணில் ஏவப்படுவதை மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் என பத்தாயிரம் பேர் அமர்ந்து பார்வையிடும் வகையில் பார்வையாளர்கள் மாடம் அமைக்கப்பட்டு உள்ளது. பலரும் இதற்கான முன்பதிவு அனுமதி சீட்டை பெற்றுள்ளனர். இன்று புத்தாண்டு என்பதால் ஏராளமான மக்கள் தங்கள் குடும்பத்தினருடன் வருகை தந்துள்ளனர். நன்றி, வணக்கம். இது போன்ற தகவல்களுக்கு யூனிக் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.